அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த தகவல்களை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் ஏ நிர்மலா குமாரி அவர்கள். டாக்டர் நிர்மலா குமாரி அவர்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சிறுதானிய மகத்துவ மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் விஞ்ஞானி ஆவார். வாருங்கள், அவருடன் இணைந்து நிகழ்ச்சிக்கு செல்வோம். விவசாயம் வந்து நலித்து நிறைய பேர் விவசாயத்தை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பல விஞ்ஞானிகளும் எல்லோரும் கருத்து தெரிவித்துக் கொண்டு இருந்தார். அது பார்ஷியல் ட்ரூத் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஓரளவுக்கு உண்மைத்தன்மை அதுல இருந்தாலும் கூட நிறைய நலித்த விவசாயிகள் விவசாயத்தை விட்டு இதர வேலைகளுக்கு, பணிகளுக்கு பிழைப்பை தேடி சென்று விட்டார்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி விவசாய பரப்பு குறைந்து கொண்டு வருகிறது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம்னா புதிய விவசாய நிலங்கள், புதிய நிலங்கள் விவசாயத்திற்கு கொண்டு வரப்படுகின்றன. அதாவது விவசாயத்திற்கு லாயக்கு இல்லை என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலங்கள் விவசாயத்திற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதே போல ஒரு பருவம் சாகுபடி செஞ்சவங்க இரண்டு பருவம் அல்லது ஒரு சில வேளைகள்ல மூன்று பருவம் சாகுபடி செய்து கொண்டு வருகிறார்கள். இது தவிர வீடுகளில் இப்ப அர்பன் அக்ரிகல்ச்சர், அர்பன் ஃபார்மிங் அப்படிங்கிற மாதிரி வீடுகள்ல மாடி தோட்டம் அல்லது வெர்டிகல் கார்டன், ஹைட்ரோபானிக்ஸ் இந்த மாதிரி அதுவும் ஒரு வகையில உணவு உற்பத்தியை பெருக்கும் விவசாயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு, விவசாய ஆர்வலர்கள், அதாவது ஒரு அரசு பணியில இருந்தோ அல்லது இதர பணிகள்ல இருந்தோ ஓய்வு பெற்ற நபர்கள் திருப்பி அவங்க பொது வாழ்க்கையிலிருந்து திரும்பும் போது அவங்க வந்து உடனே விவசாயத்தை தான் நாடுகிறார்கள். உண்மையிலே நல்ல எண்ணம் கொண்டவங்க அல்லது நாம வந்து ஒரு போட்டி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறவங்க அல்லது நாட்டுக்கு ஏதாவது செய்யணும், விவசாயத்துக்கு மேல ஒரு பேஷன் அக்கறை உள்ளவங்க விவசாயத்தை தேடிதான் வருகிறார்கள். அதுல நிறைய விஞ்ஞானிகள் இருக்காங்க, நிறைய அலுவலர்கள் எல்லாம் இருக்காங்க, வேளாண்மை துறையில இருந்து ஓய்வு பெறுறவங்க இன்னும் அதிகமாக இருக்காங்க. சோ இவ்வளவு இருந்தும் விவசாயத்துல குறைபாடுகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நானும் இப்போ விவசாயியாக மாறிய அதிகாரி தான். என்ன, நானும் பல இன்னல்கள் இடையூறுகளை நான் சந்தித்துக் கொண்டு இருக்கிறேன். சோ இந்த வகையில பார்க்கும் போது உண்மையிலே விவசாயிகளின் எதிர்பார்ப்பு என்ன, என்ன மாதிரி விஷயங்கள் அரசு விவசாயிகளுக்கு செய்தால் விவசாயிகள் நல்லா இருக்கும், நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. வெறும் மானியத்தை கொடுத்தா போதுமா, அல்லது வேற ஏதாவது செய்யணுமா? வெறும் ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியா துவங்கி விட்டுட்டா போதுமா, அல்லது வேற ஏதாவது செய்யணுமா? வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டுக்கு நிறுவனங்களை ஃபேக்டரியை உருவாக்கினா போதுமா, அல்லது அதை தாண்டி வேற எதுவும் செய்யணுமா? என்ன உண்மையான தேவை என்பது தொடர்பான தகவல்களை வழங்குமாறு டாக்டர் நிர்மலா குமாரி மற்றும் டாக்டர் இளங்கோவன் அவர்களை ஆகியோரை கேட்டுக்கொள்கிறேன். Doctor Nirmala Kumari please.
Sir, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர் பிளானிங் இல்லை சார். இப்ப நான் அதாவது பிளானிங் இல்லை அப்படிங்கிறது எந்த மாதிரினா, நமக்கு இந்த வருஷம் ஒரு பொருள் வந்து அதிக விலை கிடைக்குதுன்னா நேச்சுரலி வந்து இம்மீடியட்டா அதையே எல்லாரும் போடுறப்ப ப்ரொடக்ஷன் அதிகமாயிருது, டிமாண்ட் வந்து குறைஞ்சிருது, நமக்கு ப்ராப்பர் விலை இல்லை. ஸோ அந்த மார்க்கெட்டிங் இன்டெலிஜென்ஸுங்கிறது நம்ம அவங்களுக்கு வந்து அது நம்ம ப்ராப்பரா அந்த நாலேஜை வந்து இம்பார்ட் பண்ணலை, அல்லது நம்ம எடுத்து சொல்லலை. இப்ப நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் நம்ம இருக்கோம் அப்படின்னா இதை வந்து நம்ம முதல்ல எல்லாம் நமக்கு கரீஃபுக்கு முன்னாடி ப்ரீ சீசன் மீட்டிங் அப்படிலாம் இருக்கும். பட் இப்ப அது நமக்கு எல்லாமே வந்து ரொட்டீன் ஆயிடுச்சே தவிர ரியலா அதை அனாலிட்டிக்கலா நம்ம பண்றோமா அப்படின்னா கிடையாது. ஸோ நம்ம வந்து இவ்வளோ ஏரியா அந்த வில்லேஜ்ல இருக்கு, நமக்கு வந்து அடங்கல் இருக்கு, இதையெல்லாம் வச்சு ஓரளவுக்கு கணிக்க முடியும். இந்த இந்த வில்லேஜுக்கு இவ்வளோ லேண்ட் இருக்கு, இந்த சீசன்ல வந்து முதல்ல நெல் இவ்வளோ போடுவாங்க அல்லது பயிர் வகை இவ்வளோ போடுவாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சாலோ, இப்ப நமக்கு இப்ப எல்லாருமே இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இது எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு தெரியும்னு தெரியாது. நமக்கு ப்ரொடக்ஷன் வைஸ் வந்து இந்த இயர் பார்த்தோம்னா மில்லட்ஸ், ரைஸ் எல்லாமே, ஆனா பொதுவா கிரெயின்ஸ் வந்து அதிகம் ப்ரொடக்ஷன் இருக்கு. So we have to concentrate on pulses and oil seed. ஏன்னா ஆயில் சீடு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆயில், அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கவர்மெண்ட் நினைக்கு. ஆனா நம்ம வந்து விவசாயிகள்ட்ட அது ஏன் போய் சொல்ல முடியலன்னா, நெல்லுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மினிமம் கேரண்டி இருக்கு. கவர்மெண்ட் வந்து ப்ரொக்யூர் பண்ணிக்குது, ஒரு அந்த மாதிரியாவது ஓரளவுக்கு கிடைக்கு. ஆனா பயிர் வகையை போட்டுட்டா வைரஸ் இருக்கு, பெஸ்ட் அண்ட் டிசீஸ் வந்து மாலாதது வருது, டோட்டல் ஃபெயிலியர் கிராப் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிறப்போ நம்ம பொதுவான ஒரு இதை சொல்லிடுறோமே தவிர ரியலாவே வந்து விவசாயிகள்கிட்ட இது பிளானு இப்படி பண்ணணும். அப்புறம் நமக்கு அந்த அடங்கல் வர வர வந்து ஓகே இந்த வில்லேஜ்ல வந்து நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ஏக்கர் நெல் போட்டா போதும், ஆல்ரெடி நம்ம ஆயிரத்தி ஒரு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போட்டாச்சு, இனி போடுற விவசாயிகள் நெல்லை தவிர்த்துட்டு வேற பயிர் போ, இப்படி எல்லாம் நமக்கு சொல்றதுக்கு ஒரு அத்தாரிட்டேட்டிவா நமக்கு எந்த அல்லது திட்டங்களோ எதுவுமே இல்லை. இது வந்து வெரி வெரி எசன், அது ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ தான். நம்ம ஜனநாயக நாடுன்னு சொல்றப்ப இது அந்த மாதிரி ஒரு இஷ்யூ. ஆனா இது வந்து விவசாயிகளுக்கு புரியுற அளவுல சொல்லணும். நீ அதிகம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் விலை கிடைக்காது, கிளட் வந்துரும், நமக்கு வந்து ஒரு பொருள் கிடைக்காது. இது இன்னும் மோஸ்ட்லி வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் வந்து இது இன்னுமே ரொம்ப ப்ராப்ளம். வெங்காயம் போட்டா அது நல்லா கிடைக்குன்னா வெங்காயமே போடுறோம். மஞ்சள் வந்து ஒன் இயர் அதிகம் லாபம் கிடைக்கு அப்படின்னா அடுத்து மறுபடியும் அதுக்கு விலை இருக்குன்னு மஞ்சளே போடுறப்ப அடுத்த வருஷம் ரொம்ப தயங்கிடுறாங்க, நமக்கு அது வந்து கிடைக்க மாட்டேங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் இன்டெலிஜென்ஸ் முதல்ல நமக்கே வேணும். அது ஒரு ப்ராப்பரான திட்டங்கள் மூலம் விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இது வந்து ஷார்ட் டேர்ம்ல பண்ணக்கூடிய விஷயங்களே அல்ல, கொஞ்சம் லாங் டேர்ம்ல வந்து தான் யோசிக்கணும். நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மூணாவது வருஷம் என்ன போடணுங்கிறது வந்து நம்ம ப்ராப்பரா ஒரு பிளான் வச்சு சொல்லணும் சார். அப்புறம் வந்து அகெயின் வந்து வெரைட்டிஸ் ஆர் டெக்னாலஜிஸ் எல்லாமே நம்ம பண்றோம். அது நேம் சேக்கும் நம்மளோட கரிக்குலத்துக்கு வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான் அது மோஸ்ட்லி உப உபயோகமாகுதே தவிர, ஒரு வெரைட்டி வந்துச்சுன்னா அதை போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து அதுக்கு தேவையான சீடு, இது உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து நம்ம அவங்கள சொல்லுவோம், அவங்க தான் அது ப்ரொடியூஸ் பண்ணோம், நம்ம ரிலீஸ் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். So there are so many இது அது வந்து வித்தின் the டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயும் இருக்கு, அமங் the டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் இருக்கு. But whatever may be the thing, ஃபைனலா என்னன்னா விவசாயிகிட்ட கரெக்டான டைம்ல விதை போய் சேரணும். That should be quality seed also. நம்ம வந்து எங்காவது ஒரு பக்கம் போட்டு ப்ராப்பர் மானிட்டரிங் பண்ணாம விதைன்னு அந்த பேர்ல இருக்கும், ஆனா அதுக்குரிய குவாலிட்டியோட நமக்கு வந்து இருக்காது. ஸோ சீடு குவாலிட்டியோட மெயின்டெனன்ஸும் அதோட ப்ராப்பர் டிஸ்ட்ரிபியூஷனும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சீடு மட்டும் இல்லை, டெக்னாலஜி கூட நம்ம சொல்றோம் இந்த டெக்னாலஜி நல்லா வந்து இப்போ சார் சொல்றாரு நம்ம பாலி இதெல்லாம் பண்ணணும், பாலித்தீன் இதுல போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி செய்யறப்ப நல்லா இருக்குன்னு. பட் அது எந்த அளவுக்கு காஸ்ட்லி ஆகுது, அது வந்து சிறு விவசாயினால வந்து அந்த அளவுக்கு இனிஷியல் இன்புட் போட முடியுதா? அப்படி இல்லைன்னா அது வந்து கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து சொன்னா மட்டும் பத்தாது, கொஞ்சம் long term long term in the sense ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிட்டு அது எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி இருக்கணும். பட் அதுல வந்து சோ மெனி இது வந்து நம்ம சைடு லாக்குனா இருக்கு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணுவோம் நம்ம, ஆனா ஆறு மாசத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவோம் வேற பக்கத்துக்கு. ஸோ வந்து பிளான் போட்டவர் ஒருத்தரா இருப்பாரு, அங்க இருக்கிறவங்க ஒருத்தரா இருப்பாங்க. இந்த மாதிரியான இஷ்யூலாம் வந்து டெக்னாலஜி ரிலீஸ் பண்ணியோ வெரைட்டி ரிலீஸ் பண்ணியோ அது விவசாயிகள்கிட்ட போய் கரெக்டான முறையில சேரணும். அதுக்கு உரிய இதை நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு இந்த டெக்னாலஜி சொல்றோம், இந்த எக்யூப்மெண்ட் சொல்றோம்னா அட்லீஸ்ட் வந்து பிளாக் லெவல்லையாவது அந்த எக்யூப்மெண்ட் ஒரு அஞ்சாறாவது ஹையர் பேசிஸ்ல கிடைக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா இருந்ததுன்னா அஃபோர்டபுள் விவசாயி அவர் அது காசு கொடுத்தே வாங்கிப்பாரு, that is different. But நமக்கு இமீடியட்டா அங்க ஒரு பத்து பதினஞ்சு ஆன் ஹையர் பேசிஸ்ல எடுக்கிற அளவுக்காவது இருந்தாதான் நம்ம நம்ம சொல்றோம். நான் வந்து இன் பிராக்டிக்கலா நம்ம பாக்குறப்போ சொல்றோம், இங்க வந்து இன்னுமே வந்து பன் ஃபார்மர் எல்லாமே யூஸ் பண்ணாம நிறைய இருக்காங்க எல்லா விவசாயத்துலயும் பாத்தீங்கன்னா. அது வந்து ஒண்ணு ஃபிளாட் பெட்டா போட்டு பண்ணிடுறாங்க. பட் நம்ம வந்து எப் எந்த காலத்து நம்ம படிச்ச காலத்துல இருந்து சொல்றோம், நமக்கு வந்து ரிட்ஜஸ் அண்ட் ஃபரோஸ் போட்டோம்னா தண்ணி நிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் அது வந்து ஈல்டு இம்ப்ரூவ் ஆகும்னு. பட் எத்தனை இடத்துல ரிட்ஜஸ் அண்ட் ஃபரோஸ்ல வந்து கிராப் இப்போ ரைஸ் பண்றோம்? ஸோ இதெல்லாம் நம்ம நினைச்சு பாருங்க, பழைய காலத்து டெக்னிக்கு. ஆனாலும் இன்னைக்கு ஃபாலோ பண்ணாததுக்கு மெக்கனைசேஷன் வந்து ப்ராப்பரா அவங்களுக்கு போய் சேர்றது இல்லை. இந்த மாதிரி நிறைய நம்ம டெக்னாலஜி கொண்டுகிட்டே வர்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க அதை அடாப்ட் பண்ற அளவுக்கு உரிய ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம பண்ணணும். Market intelligence very very important. பிறகு வந்து அதான் சார், அவங்களுக்கு அந்த ப்ராடியூஸ் வந்து ரோடு நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, நல்லா ஃபெசிலிட்டி இருக்கு. ஈவன் எந்த வில்லேஜுக்கு போகணும்னாலும் நீங்க ப்ராடியூஸ் எடுத்துட்டீங்கன்னா நம்ம லாரி கொண்டு ஈவன் மலை மேல கூட வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் இப்போ போனா போய் எடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த வகையில அது வந்து பெட்டர். ஸோ மார்க்கெட் இன்டெலிஜென்ஸும் லாங் டேர்ம் பிளானிங்கும் நமக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ்.
ரொம்ப நன்றி டாக்டர் நிர்மலா குமாரி. உங்களை விவசாயிகளின் தேவைகள் என்ன என்பது தெளிவாக நீங்க எடுத்துரைத்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.